கவலைப்படாது செல்லையா இந்த உலகநாதன் பிள்ளை எந்த கேசையும் எடுத்துக்க மாட்டான் எடுத்துக்கிட்டா ஜெயிக்காத விடமாட்டான் ஆமா அதோட பாருங்க அந்த பாரசாமி பையன் வேலை வழக்காக செய்கிறானா என்ன எதிர் ஆமா இந்த புலிக்கு முன்ன எந்த பூனை வந்து நிக்க போகுதுன்னு பாக்குறேன் கொஞ்சம் பெரியவனு நாள்ல பணத்தை கலந்து கொடுத்துறேன் போட்டிருக்காங்க ஆயிரக்கணக்கில் பணம் தரையுன்னு சொல்றதாங்க ஏஜெண்டையா சொல்றாரு பேசாம பணத்தை வாங்கி நிலத்தை கொடுத்துறேன் ஐயோ அது எப்படிங்கய்யா முடியும் பரம்பரை சொத்துன்னு எனக்கு இருக்கிறது இது ஒண்ணுதானுங்களே சமரசத்துக்கு இஷ்டம் இல்லை சண்டை போடுறதுக்கும் பணம் கிடையாது நல்லா பணி நீங்களாவது இந்த கேச எடுத்துக்கோங்கய்யா கேச எடுத்துக்கலாம்ப்பா ஆனா அதுல ஒரு பாயிண்ட் என்னங்க உன்னை எடுத்து போட்டுக்கிறது ஒரு வெள்ளக்காரன் ஆமாங்க அது ரெண்டாவது பாயிண்ட் உலகநாதம் பிள்ளை ஊருக்கே பெரிய வைக்க மூணாவது பாயிண்ட் என் பசங்களெல்லாம் கவர்மெண்ட் உத்தியோகத்தங்க நாலாவது பாயிண்ட் எனக்கு கொஞ்சம் அவசரமான வேலை இருக்கு இவங்க யாரும் உனக்கு உதவி செய்ய மாட்டாங்கன்னா ஒரே ஒரு வழிதான் இருக்கு சொல் என் நிலத்தை விற்பதாக விலை பேசிவிட்ட இந்த மாறசாமி நடக்காமல் ஏமாற்ற பார்க்கிறார் அவர் வார்த்தையை நம்பி என் கட்சிக்காரர் அந்த நிலத்தில் பல ஆயிரம் செலவு செய்து கட்டடங்களை கட்ட ஏற்பாடு செய்துவிட்டார் ஒப்புக்கொண்டபடி மாரசாமி தன் நிலத்தை என் கட்சிக்காரருக்கு விற்க வேண்டும் அல்லது கட்சிக்கார் இதுவரை செலவழித்த பணத்தை திருப்பி தர வேண்டும் மாடசாமி உனக்கு வக்கீல் யாரும் இல்லையா நீதிபதி அவர்களே அனுமதி வேண்டுகிறேன் சிதம்பரம் நீங்களா எதிரே இருப்பது தந்தை என்று தெரிந்தும் தர்மத்தை காப்பாற்ற வந்திருக்கிறேன் ஒரு ஏழைக்கு உதவி செய்ய வந்திருக்கிறேன் இதோ என்னுடைய வக்காளர் அனுமதிக்கிறேன் நன்றி இவரான சட்டம் பணம் தோட்டம் அல்ல சமுதாயத்திலே மிக தாழ்ந்த நிலையில் இருப்போருக்கும் பாதுகாப்பு அளிக்க வேண்டும் நீவி கிடைக்கும் என்ற நம்பிக்கையை படித்தவர்கள் தான் உண்டாக்க வேண்டும் வெள்ளைக்கார முதலாளியின் செல்லையாவுக்கு ஏழை மானசாமியின் நிலத்தை அடைய வேண்டும் என்று நீண்ட நாட்களாக ஆசை தனக்கிருக்கும் செல்வாக்கை அதிகமாகவே உபயோகப்படுத்தி மானசாமியின் நிலத்தை ஆக்கிரமித்துக் கொண்டிருக்கிறார் நிரூபிக்க முடியும் நிலத்தை விற்பதாக ஒப்புக்கொண்டு என் கட்சிக்காரரிடம் இருநூறு ரூபாய் முன்பணம் வாங்கி இருக்கிறார் மாடசாமி இதோ கடன் பத்திரம் கடன் பத்திரம் எஸ் ஆன் டிமேண்ட் பிராமிசரி நோட் அதை நீங்கள் நன்றாக படித்தீர்களா ஓ எஸ் கோட்டா நிலையில் இன்னொரு படித்து காட்டுகிறீர்களா ஆன் டிமேண்ட் ஐ பிராமிஸ் டு பே செல்லையா சம் ஆஃப் ரூபீஸ் டூ ஹண்ட்ரட் இன் கேஷ் டூ ஹண்ட்ரட் இன் கேஷ் எஸ் தேங்க்யூ இவர் ஆனர் இதுல ஒரு வேடிக்கையை நீங்கள் கவனிக்க வேண்டும் என் கட்சிக்காரர் கடன் வாங்கியதற்குத்தான் பத்திரம் எழுதி கொடுத்திருக்கிறாரே தவிர நிலத்தை விற்பதற்காக முன்பணம் இருநூறு ரூபாய் பெற்றுக் கொண்டேன் என்று ஒரு வரியாவது எழுதியிருக்கிறாரா ஏன் அப்பா சாரி ஏன் எதிர்த்தரப்பு வக்கீல் அவர்கள் கவனிக்கவில்லை ஏன் தயக்கம் சொல்லுங்கள் எழுதவில்லை நாலு பேர் முன்னால் வார்த்தை கொடுத்திருக்கிறார் அதைத்தான் இல்லை இல்லை என்று சொல்கிறார் மாடசாமி நிலத்தில் நிறைய செலவு செய்திருக்கிறார் என் கட்சிக்காரர் அது சரி குப்புற தள்ளியது போதாது என்று குழியையும் பறித்திருக்கிறது பணத்தூர் என்ற குதிரை இவரான உடையவர் அனுமதியின்றி நுழைந்தவன் செலவு செய்தால் அது எப்படி நியாயமா பணம் இருந்தால் எதையும் சாதித்து விடலாம் என்ற துணிவால் தான் உங்கள் மாடசாமி ஏழை அவர் குடும்பத்திற்கு இருக்கும் செல்வம் எல்லாம் இந்த நலம் ஒன்றுதான் அதை அந்நியருக்கு எப்படி கொடுப்பார் ஏன் கொடுக்க வேண்டும் அதுவும் வெள்ளை ஆசரான இந்த சல்லையாவுக்கு எப்படி கொடுப்பார் என நீதிபதி அவர்களே தாங்கள் தயகூர்ந்து ஏழை மாடசாமிக்கு நல்ல தீர்ப்பளிப்பீர்கள் என்று எதிர்பார்க்கிறேன் நீங்கள் உங்கள் சாட்சியை கூப்பிடலாம் எஸ் யுவரான எதார்த்தம் தர்மநாயகம் பிள்ளை எதார்த்தம் தர்மநாயகம் பிள்ளை எதார்த்தம் தர்மநாயகம் பிள்ளை எதார்த்தம் தர்மநாயகம் பிள்ளை எல்லாருக்கும் கும்புறங்க சின்னையா சௌக்கியங்களா வீட்டு அம்மா தான் நல்லா இருக்காங்களா சத்தியமாக சொல்லுகிறேன் என்று சொல்லும் நீங்க சொல்றபடி சத்தியமா சொல்றேனுங்க உமக்கு மாடுசாமியை தெரியுமா தெரியுங்க நல்லா தெரியும் இதோ இருக்கிறார் ஓப்பிட்டுங்களா மாரசாமி தன் நிலத்தை செல்லையாவுக்கு விற்பனை செய்வதாகவும் அதற்காக இருநூறு ரூபாய் முன்பணம் வாங்கி இருப்பதாகவும் போன மாதம் உம்மிடம் சொன்னது உண்மைதானே ஆமாங்க சொன்னபடி மாடசாமி நடக்கவில்லை என்பதும் உண்மைதானே அதுவும் ஆமாங்க அதற்காக செல்லைய உண்மை பஞ்சாயத்து பேச அழைத்ததும் உண்மைதானே இதுக்கு ஆமாங்க சரி நீர் போகலாம் கொஞ்சம் பொருங்கள் இவரான நான் சில கேள்வி கேட்க வேண்டும் மிஸ்டர் தர்மநாயகம் பிள்ளை அவர்களே ஐயா கோர்ட்டிலே பொய் சொல்ல கூடாது என்பது தங்களுக்கு தெரியும் அல்லவா ரொம்ப தப்புங்க பாவம் எங்க பாட்டி கூட சொல்லுவாங்க ஆமாம் மாடசாமி உமக்கு எத்தனை வருடமா என்னங்க புடி கேட்கறீங்க அந்த குழந்தை பிறந்ததுல இருந்தே தெரியும் அவருடைய குணம் எப்படி தம்பி தங்க கண்டிங்க கடைசியாக நீ அவரை எப்போது சந்தித்து பேசினீங்க கடைசியா தம்பிய போன பார்த்தது திருவிழா போன வருடம் திருவிழாவிலே அவரை சந்தித்த அதற்கு பிறகு அவரை சந்திக்கவே இல்லை போன வருடம் அவரை நோட் ஆமா போன மாதம் மாடசாமியை சந்தித்து ஏதோ பேசியதாக சற்று முன் சொன்னீரே என்ன ஆமாங்க உண்மையை சொல்லும் மாரசாமிஜி போன மாதம் சந்தித்தீரா இல்லீங்க போன வருஷம் திருவிழாவுக்கு அப்புறம் தம்பி ஊர்லயே நீங்க இன்னைக்கு தானே பாக்குறேன் பிறகு ஏற அப்படி போய் சொன்னீர் நான் என்னங்க பண்றது பெரிய ஐயா எது கேட்டாலும் ஆமான்னு மாட்ட விட்டுரு பெரிய ஐயா கேள்வி கேட்பாருன்னு சொல்லிய இப்ப சின்ன ஐயா பூந்து மடக்கு மடக்குன்னு மடக்குறாரு ஆமா நீர் பெரிய மனிதர் ஆயிட்டு கோர்ட்டில் இப்படி எல்லாம் பொய் சொல்லலாமா பொய் சொல்றது ரொம்ப பாவமுங்க என்னங்க பண்றது செல்லையா தொக்கி போடுற சேர்ந்துகிட்டு சுத்த அவரு அவர் பேச்ச கேட்கலன்னா ஊர்ல இருக்க முடியாது பெரிய வந்து விட்டு வாருங்க இந்த ஒரு சாட்சி என்னால அப்பீல் பண்ண முடியாது ஆமாங்க ஒரு சந்தேகங்க ஐயா பெரிய தேசபக்தர் சொல்லிக்கிறாங்க தேசபக்தி என்னங்கய்யா அதை பத்தி என்ன சொல்றது அப்படி பார்க்க போனா நீ ஒரு தேசபக்தர் தான் உன்னுடைய ரெண்டு காணி நிலத்தை காப்பாற்றுறதுக்காக நீ பாடுபட்டேன் ரெண்டாயிரம் மைல் அகல நீளமுள்ள நம்ம நாட்டை காப்பாத்துறதுக்காக நான் பாடுபடுறேன் இதுதான் அப்ப நம்ம நாட்டுக்கு சேவை செய்யணும்னு ரொம்ப ஆசையா இருக்குது போல வீர செல்வம் கிட்ட இப்ப நாட்டுக்கு தேவை தம்பி நீயும் என் கூட தூத்துக்குடிக்கு வருவியா அங்க எனக்கு உப்பளம் இருக்கு அதையும் கவனிச்சுக்கலாம் நாட்டுக்கும் தொண்டு செய்யலாம் என்ன சொல்றேன் வரனுங்க ரொம்ப நன்றிங்க அவன் தோல்விதா நான் தோல்வியடையிறதுல உனக்கு என்னடி சந்தோஷம் இந்த ஊருக்கே பெரிய வக்கீல் உலகநாத பிள்ளை தன் மகனுக்கு பதில் சொல்ல முடியல ஜெயிச்சது உங்க பிள்ளை தானே அத நினைச்சு சந்தோஷப்படுங்களேன் அதுல எனக்கு பெருமைதான் ஆனா சிதம்பரத்தோட வருங்கால வாழ்க்கையை நினைச்சாதான் என்னப்பா அண்ணன் திறமையை பத்தி ஊரெல்லாம் பெருமை அடையுது நீங்க நம்ம காலப்படுறீங்களே கேட்டியா நம்ம மீனாட்சி சுந்தரம் சொல்றத அவன் தம்பிதானே சிதம்பரம் சிதம்பரம் என்னங்க மாமா எத்தனை தடவை கூப்பிடுறாங்க பேசாம இருக்கீங்களே நான் எப்படி மீனாட்சி அப்பா அம்மா கிட்ட சும்மா பயப்படாம போங்க அவங்க ஒண்ணும் சொல்ல மாட்டானே சிதம்பரம் கூப்பிடுறாங்கல்ல அப்பா என்னப்பா சிதம்பரம் அப்பாவே ஜெயிச்சுட்ட பெரிய வக்கீல் இல்லப்பா பாவம் அந்த பாடசாமி பரவாயில்லப்பா எனக்கு எதிரா என்ன நீ மட்டும் நல்ல பிராக்டிஸ் பண்ணினா பெரிய பெரிய கோர்ட் வக்கீல் எல்லாம் கூட உனக்கு பயப்படுவாங்க தந்தையை விட மகன் சாமர்த்தியசாலிகர் பேர் எடுக்கிறது தான் நல்லது ஆனா அதே சமயத்துல உன்னையும் நீ காப்பாத்துக்கணும் தம்பி அரசு ரொம்ப ஏழை தான் ஏதுமில்லாதவன் ஏதும் இல்லாதவன் துரதிருஷ்டக்காரன் இவங்களுக்கெல்லாம் இறக்கப்பட்டா வக்கீல் தொழில வெத்து கிடைக்காத தம்பி முதல்ல பணம் சம்பாதிக்கவே தேடிச்சு பணத்துக்கு என்ன பண்ண நினைச்சா அதைத்தான் நினைப்பிட்டேன் தம்பி தூத்துக்குடியில நீ வெள்ளைக்காரங்களுக்கு விரோதமா வேலை செய்யறதா எல்லாரும் பேசுக்கிறாங்க அது ரொம்ப ஆபத்து செங்கோலுக்கு முன்னாலே சங்கீதம் செல்லுமா அப்பனே சங்கீதம் இல்லப்பா கொடுங்கோலுக்கு முன்னால புரட்சி கீதம் முழங்கிற காலம் வந்துடுச்சு அந்த தொல்லை எல்லாம் நமக்கு இருக்கப்பா நாம் உண்டு நம்ம வீடு உண்டும் இருக்கணும் அப்பா வீடு வீடுன்னு நான் நினைக்கும் போதெல்லாம் நாடு நாடு பொதுப்பணிய நாடு என்னுடைய மனசு அப்பா நாட்டு நல்லதான் அதுக்காக வீட்டுக்கு ஒருத்தர் சாதி செய்துதான் தீரணும் இனிமே நான் கூட நம்ம ஊர்ல போதுண்டா நீ பேசாம வேதனை உனக்கு என்ன தெரியும் கவலைப்படாதீங்க நான் எச்சரிக்கையாவே ஆமாய்யா அப்பா சொல்றபடி நடந்துக்க

என்ன மன்னாரு ஏன் இப்படி பலியாத மாதிரி முடிக்கிற என் போலி சுத்தி காயம் இல்லையா இல்ல மாட்டு வியாபாரத்துல இறங்கிட்டேன்னு கேட்ட எல்லா கோயில்களுக்கும் இந்த மன்னார் சாமி கிட்ட மரியாதை மறந்து போச்சா காப்ப மாட்டி உள்ள தள்ளி போடுற அம்புடுவேன் அது அப்பீல் இல்ல அம்புடுவேன் தம்பி மாடசாமி அவரு போறாரு நீ வா தம்பி உப்பளம் எல்லாம் நல்லா நடக்குது நல்லா நடக்குது என்ன ஒரு முக்கியமான விஷயம் என்ன இன்னைக்கு சாயங்காலம் கடற்கரை ஒரு பெரிய கூட்டம் நடக்க போகுது அதுல நம்ம சையா தலைமை வைக்க போறாரு அப்புறம் சுப்பிரமணிய சிவா பேச போறாரு அதுக்கு இந்த ஊரே திறந்து வர முடியாது செய்தேன் தம்பி என்ன சொல்லிட்டு இல்ல சமுத்திர கரையில ஜன சமுத்திரத்தை நிறுத்தி போடுறேன் வர்றேன் நமது சுப்பிரமணிய சிவம் அவர்கள் இப்போது பேசுவார்கள் வீரர்களே சீமைக்காரன் வியாபாரம் செய்ய இங்கு வந்தான் இந்த சிங்காதனத்தில் அமர்ந்து ராஜமணி விடுக்கிறான் நம்மை பார்த்து அடிமைகள் என்கிறார் அமல்படுத்துகிறான் இதை யார் பொறுப்பது ஏன் குறிக்க வேண்டும் அவன் நாளைக்கு திருளை அடக்க வேண்டும் நம்மிடம் பத்தாளம் இல்லை இல்லை பின் எதிரியை எப்படி இருப்பது அதற்கு ஒரு அரிய வழி கிடைப்பட்டது வாங்குவது இல்லை என்று கொள்ள வேண்டும் வியாபாரம் படுத்தால் வெள்ளையும் படுத்து விடுவான் நீங்கள் எல்லாம் மனிதர்கள் என்பது உண்மையானால் முதல் அந்நிய துணிகளை வாங்கவே கூடாது இதுவரை வாங்கியிருந்தால் அவற்றை இணைத்து சாம்பலாக்க வேண்டும் நம் தென்மத்து திறம்பர சிங்கம் தரவரில் இந்த அரிய காவலிக்கு நிறைவேற்ற வேண்டுமாய் உங்கள் எல்லாரையும் கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே சுதந்திர தேவியின் தோர்மாசை நமது சிவத்தின் பேச்சிலே கேட்டீர்கள் உணர்ச்சியின் எரிமலை வெடித்தது நம் எல்லாம் உருக்கியது நமது விடுதலை இயக்கத்தின் முதல் வேடி தீங்காக அந்நாட்டு துணிகளை எல்லாம் எரிக்க வேண்டும் மராத்தியத்தின் மாவியல் நமது தலைவர் பெருமான் நமக்கிட்ட புனிதமான கட்டளை இது நாய் நாளும் நகருங்கும் சுதேசிக்கணர் கொண்டு விட்டு அறிய வேண்டும் தூத்துக்குடியிலே தெரியும் வெறுப்பின் ஜோலை திருவண்ணாமலையில் தெரியும்படி செய்ய வேண்டும் தம்பி பிறந்த இன்னைக்கு கூட வீட்டில் இருக்கக்கூடாத நான் மறந்து விட்டேன் உங்களுக்கு வீட்டு நிலை எங்க இருக்கு சதா உலகத்தை பத்தி தான் கவலை கடைய பயலே உலகனாதா வாடா இங்க நீ வாழ்க நீ வாழ்க என்ன இந்த பத்து சண்டை இதுவா எங்க அண்ணா சரிக்காக அண்ணா சரிப்பினால் போட்டு விடுவதா அந்நிய சிவி துணிகளை வாங்காதீர்கள் எரித்து விடுங்கள் நான் ஊர் முழுவதும் பிரச்சாரம் செய்கிறேன் நம் வீட்டுக்குள்ளே அந்நிய துணியா குழந்தை தான் இது சீன துணி சீனா பட்டு தான் அண்ணா சனிச்சாக போது அது இருந்தாலும் சரி இருந்தாலும் சரி எல்லாவற்றையும் ஒதுக்க வேண்டியதுதான் நீ ஒரு சுதந்திர போர்வீரனின் மரம் உனக்கு அநீராட்டு நான் என்னோ எங்கள் தாயை வழங்கிடும் எங்கள் தாயை மாதம் என்ன இந்த கல்வியின் தூங்கிட்டு போனேன் அண்ணிய சொல்லையா அதை சொல்ல இந்த வீட்டை சொன்னேன் அம்புட்டோ தொடங்க துணி பற்றி கொழுத்து அதே பல ஆயிரம் ஜாதி அன்றே மாடரென்றோம் என்றுமா எனக்காக பழம்பு இருந்தேன் அன்றே மாடரென்றோம் தனியும் இந்த சுதந்திரதாகும் என்று மடியும் எங்கள் அடிமையின் ஊகம் என்று மடியும் எங்கள் அடிமையின் ஊகம் என்று தனியும் இந்த சுதந்திரதாகும் மதம் நை கை விலங்குகள் போகும் என்ற மதம் நெய்கை விலங்குகள் போகும் என்ற மதம் மங்கள் பெய்யாகும் என்று தடையும் எங்கள் சுதந்திரதாகும்

ை தள்ளிடப்போமோ தாயுமன் குழந்தையை தள்ளிட போமோ என்று தண்ணியும் எங்கள் சுதந்திரதாகும் என்று மடியும் எங்கள் அடிமையின் போகம் என்று மடியும் எங்கள் அடிமையின் போகம்